இங்க கரண்ட் போனப்ப நீ என்ன பண்ண செல்லக்கண்ணு?
மேல இருக்கிற விளக்கு கீழ இருக்கு சொன்ன இறக்குன, கீழ இருக்கிற விளக்கு மேல ஏத்த சொன்ன ஏத்துன.
செஞ்சல?
ஆமா.
இந்த விஷயம் மேல இருக்கிறவனுக்கு தெரிஞ்சா முதல்ல போட போறது ஒன்னதானே?
என்ன போடுவானா? விளக்கு கீழே இறக்குனதுக்கும் விளக்கு மேல ஏத்துனதுக்கும் என்ன போடுறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
ஐயா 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 ஐயா, அண்ணன் சட்டை கிடைச்சிருக்குங்கய்யா.
என்னடா கிடைச்சானா? சட்டை கிடைச்சிருக்கா? என்னடா அதுல ஒரே சிவப்பா எழுதிருக்கானுங்க. சரி சரி, படி படி.
ஐயா அது
தூ சொட்ட மாட்டியா? நீ என்ன மாதிரி தானா? இங்க வேற யாருக்காவது படிக்க தெரியுமாடா? டேய்
நான் படிக்கிறேன்.
படி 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 படி.
டேய் கழிசட கம்நாட்டி எச்சக்கல.
ஐயா இந்த பேரு ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு, நீங்க வச்சீங்கய்யா.
இடையில இடையில நீ பேசாதடா தம்பி, நீ படிப்பா.
வெட்டி போட்டா ரெண்டு ஊரு சாப்பிடுற அளவுக்கு இருக்கிற.
என்னப்பா
அண்ணா இதுல அப்படிதான் எழுதிருக்குண்ணா.
நான் குண்டா இருக்கிற விஷயம் அவனுக்கு எப்படா
இங்கதான் இருக்கு, அது கூட தெரியாதா?
ஐயா
ரிங்கு மாத்திரப்போ பாத்து.
ஐயா நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க அண்ணா, நீங்க படிங்கண்ணா.
டேய், நீங்க குறிச்ச முகூர்த்தத்திலேயே நந்து கழுத்துல தாலி கட்டி அவளை இங்க இருந்து கூட்டிட்டு போவேன்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த விபிய நான் ஏன்டா கடத்த போறேன்? இந்த வீட்டுக்குள்ளதான் இருப்பா, தேடி பாருங்க. அதான் நான் மேட்ரு.
டேய் வீட்டுல தான் இருக்கானா?
வாங்க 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 வாங்க. அந்த பக்கம் வாங்க. நீங்க எந்த பக்கம் வாங்க? நல்லா தேடுங்க. வாங்கடா. அண்ணா அங்க இருக்காரா? நீங்க என்ன தப்பு பண்ண?
டேய் அது அண்ணா போட்டோடா.
போட்டோல இருக்கிறது அண்ணன் தானடா.
என்னடா பாண்டிய கிடைச்சானா?
வீடு முழுக்க தேடி பார்த்துட்டுங்கய்யா, எங்கேயும் இல்லைங்கய்யா. அவன் லவர் யாருன்னே தெரியல, ஆனா நம்ம எல்லாரையும் உச்சா பார்க்க வைக்கிறான்யா.
ஒரு அண்டா சோறு திங்கிறீங்க, டெய்லி பாட்டில் பாட்டிலா குடிக்கிறீங்க, என் புள்ளைய உங்களால கண்டுபிடிக்க முடியலையா? டேய் என் புள்ள மட்டும் கிடைக்கல உங்க எல்லாரையும் சோறு தண்ணி இல்லாம ஒரு மாசம் பட்டி போட்டுருவேன்டா.
எவடா தலையில தண்ணி ஊத்துறேன்? அண்ணா
ஐயா பாண்டியா,
எவ்வளவு பணம் செலவானாலும் சரி, எத்தனை பணம் விழுந்தாலும் சரி, அவன் எனக்கு வேணும். அவனை நான் கொல்லணும்.
அவன் எங்க இருந்தாலும் சரி, அவனை இழுத்து வந்து உன் கால் அடியில போடுறேன். டேய் குர்ரா, முதல்ல தண்ணி.
அவனை கொன்னுட்டு அவன் ரத்தத்தை குடிக்கிற. முதல்ல நீ அவனை கண்டுபிடி.
ஐயோ
அண்ணே, உன் சாவு நெருங்கிருச்சுனே. உன் கடைசி ஆசை என்னன்னு சொல்லு. நான்
டேய், அந்த கேனப்பையில பார்த்தா அவன் கிடைக்கிற வரைக்கும் விட மாட்டான் போல தெரியுது. ஒருவேளை அவன் கிடைச்சா அவனை போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன போடுவான்னு நினைக்கிறேன்டா. ரிஸ்க் ரேஞ்ச் ரொம்ப அதிகமாயிட்டே போகுதுடா.
ரிஸ்க் அதிகமானதா மஜாடா குமரா.
உனக்கு மஜாவா தான் இருக்கும். அவன் என்ன செய்வான்னு நினைச்சாலே எனக்கு கீழே நனைஞ்சு போகுது தெரியுமா? அண்ணா, உனக்கு உனக்கு ஒரு கும்பிடு, உன் காதலுக்கு ஒரு கும்பிடு. நீ அவன்கிட்ட மாட்டினா என்ன பண்ணுவேன்னு சொல்லிருந்தா.
மாட்டி பண்ண சொல்ற?
கண்டிப்பா மாட்டிப்ப. அங்க பாரு, கில்லி பிரகாஷ் ராஜ் மாதிரி உட்கார்ந்திருக்கான்.
அவன் நம்மள தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள நாமளே அவன்கிட்ட போய் சொல்லிட்டா. அண்ணா, அந்த சந்துரு யாருன்னு எனக்கு தெரியும்.
யாரா அவன்? எங்க இருக்கா? எவனா அது? பதில் சொல்லு.
நான் தான் நந்துவோட லவ்வரும் நான் தான். உன்னை மேல கட்டி வச்சதும் நான் தான். நந்துவை கல்யாணம் பண்ணிக்க போறதும் நான் தான். ஆமாண்ணா, அந்த சந்துரு செத்து போனாதான் நீ சந்தோஷமா இருப்ப. உன் சந்தோஷம் தான் எனக்கு வேணும். வெட்டி போடனா என்ன?
டேய், என்னடா இது? எனக்காக, உனக்கு என் மேல இருக்கிற பாசத்துக்காக உயிரே விட தயாராயிட்டியடா. நீ வக்கீல் இல்லடா, என் தம்பிடா, தம்பி.
அண்ணா, நீ சாதாரண ஆள் இல்லண்ணா, பெரிய கில்லாடிடா. அண்ணா, நீ பெரிய கில்லாடிடா, பெரிய கில்லாடி. அண்ணா, நீ கூட பெரிய கில்லாடிதானா?
Yo man, it's time for some Lage Lage and Chikiri Matiki. Get ready.
அடிராணி உன் அங்கந்தான் ஆட்டம் போட, அத பார்த்த என் உயிர் பாதி போக. இடி தாங்கி செஞ்சி மாட்டு உன் மார் மேல, எம்மம்மா நீதான் அவலாஞ்சியா. மெல்ல வாடி பட்டு கைய தக்க மெட்டு, பூவா தலைய போட்டு பார்த்து மோகத்தீய மூட்டு. வம்புக்கு தும்புக்கு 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 வம்புக்கு தும்புக்கு. வாடி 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 மாங்குளத்தில் ஏடி, தாடி தாடி மாம்பழத்தை தாடி. வாடி வாடி மாங்குளத்தில் ஏடி, தாடி தாடி மாம்பழத்தை தாடி. அங்கம் உன் அங்கம் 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 அங்கம். அடி ராணி உன் அங்கம் தான் ஆட்டம் போட, அத பார்த்த என் உயிர் பாதி போக. இடி தாங்கி செஞ்சி மாட்டு உன் மார்மேல, எம்மம்மா நீதான் அவலாஞ்சியா.
ஓ கள்ளப்புற கள்ளி தர கால் சட்டை போட்டா வெள்ளப்புற வீட்டுக்கு தாண்டா.
கொட்டும் பனி கொட்டும் இனி காலம் தான் மாறும், எட்டி கனி ஒட்டிக்க வா. பாலும் தேனும் சேரும் நேரம் நீயும் நானும் நாள் பார்க்கலாம். பாலும் வேணா தேனும் வேணா, நீயே நீதான் வேணும் வேணும். வா அரே வா அரே வா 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 வா. வாடி வாடி மாங்குளத்து லேடி, தாட்டி தாடி மாம்பழத்தை தாடி. வாடி வாடி மாங்குளத்து லேடி, தாட்டி தாடி மாம்பழத்தை தாடி.
Love falling hot, say falling for baby. Come on, I say love that what I say.
முத்தக்கல கத்து தரேன் என் கூட வாடி, காமனவன் சொன்னது போல.
என்ன விட தள்ளி பட நான் ஜாதி மல்லி, கொஞ்சம் பொறு ஆடுவோம் கில்லி.
ஆசை தோசை ஆறி போகும், மீச பேச ஒத்துக்கடி.
நீயும் பாவம் போச்சு கோபம் நேரம் ஆச்சு போவோம் போவோம்.
வா அரே வா அரே வா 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 வா. பம்புக்கு தும்புக்கு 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 பம்புக்கு தும்புக்கு. வாடி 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 மாங்குளத்து லேடி, தாடி தாடி மாம்பழத்தை தாடி. வாடி வாடி மாங்குளத்து லேடி, தாடி தாடி மாம்பழத்தை தாடி.
அப்பா. அப்பா.
ஏய், ஏய், ஒரு சின்ன பையன் ஏன் கோட்டைக்குள்ள வந்து ஏன் ஆளுங்களை அடிச்சுட்டு போயிருக்கான்னா நீங்க என்ன முடியாத புடிக்கிட்டு இருந்தீங்க?
ஐயோ, டூரு போனவன் வந்ததும் வராதுமா ஆரம்பிச்சுட்டான்டா. இப்ப என்ன பார்த்தான்னு வச்சுக்க கிழிச்சு தொங்க விட்டுருவான்டா.
பொண்ணு உங்ககிட்ட இருக்கிறா. மூடு வந்தா மூணு முடிச்சு போட்டிருக்கலாம், இல்ல மூணு நாள் அவளை நீ அனுபவிச்சிருக்கலாம். அதை விட்டுட்டு நிச்சயதார்த்தம் வரைக்கும் எதுக்குடா போன?
நான் அவன் மேல உயிரைய வச்சிருக்கேன்ப்பா.
வெள்ளிமலை,
என்னப்பா தம்பி?
எப்ப கல்யாணம்?
நாளைக்கு.
ஏய், நாளைக்கு வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்தா என் புள்ளைய கேன புயலாக்கிட்டு அவ அவளை தூக்கிக்கிட்டு போயிடுவான்டா. இப்பவே இன்னைக்கே கல்யாணம். அதை தடுக்கிறதுக்கு கண்டிப்பா அவன் வருவான். போய் கல்யாண வேலையப்பா.
சரிடா தம்பி, உடனே செய்யறேன்.
ஏய், யாரா அவ? புதுசா தெரியறா?
நம்ம லாயர்ப்பா.
ஆமா சார், சுப்புராஜ் மருமகன்.
அப்பா, இதுல நெஞ்சில சுருக்குன்னுது. நம்மளுக்கு என்ன ஆக போகுது? நமக்கு தான் தாய்லாந்து தெய்வங்கள் துணையா இருக்க. ஓ,
வீட்டை சுத்தி பத்தாயிரம் பேர் இருக்கானுங்க. இவன் ஒருத்தன் தான் என்ன பண்ண போறானே தெரியல.
என்னடா இங்க உட்காந்து திருட்டுத்தனமா பாத்துட்டு இருக்க?
அந்த லவர் பண்ற டென்ஷனால விபி என்ன கொன்றுவானு கொஞ்சம் கொஞ்சமா செத்துக்கிட்டு இருக்கேன்.
டேய், பனை மரம் மாதிரி வளர்ந்துருக்க, மண்டையில மசாலாவே கிடையாது. என்ன பாரு, இவ்வளவுதான் இருக்க. அந்த தாய்லாந்து தெய்வங்களை நம்பிக்கிட்டு ஹாப்பியா பிபி இல்லாம இருந்துட்டு இருக்கேன். நீ என் பேச்சை கேட்டுக்கிட்டு எல்லாத்தையும் மறந்துட்டு அந்த டோனி ஜா ஜெட்லி ஜாக்கி சானை நம்பு, எல்லாம் சரியா போயிடும்.
அவனுங்க என்ன தெய்வமா? சினிமா நடிகனுங்க இவனுங்களா? அவ லவர், அவனோட ஃப்ரெண்டு.
எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் தெய்வம் லவ்வர் ஆகாது, லவ்வர் தெய்வமாக முடியாது.
ஐயோ சொட்ட தலைஜா, ஏதோ தெரியும் தெரியும்னா பெருசா தெரியும் நினைச்சேன். அவனுங்களை பத்தி என்ன தெரியும் உனக்கு?
விளக்கமா சொல்றேன், கிட்டவா. நீ தெய்வமா இருந்தா மறைஞ்சு போய பார்க்கலாம். நீ நிஜமான தெய்வமா இருந்தா மறுபடியும் வாய பார்க்கலாம். ஆஹாஹா, தெய்வங்களுக்கே மாமாவாயிட்டேன். என் ஜென்ம சாபல்யம் அடைஞ்சிருச்சு சுவாமி. இதுதான் இதுதான் நடந்தது. அப்பா அப்பா
சுப்புராஜ் எல்எல்பி உடனே ஏதோ பெருசா நினைச்சேன். இவ்வளவு பெரிய கேனையா இருக்கு நீ.
கேனைய சொல்லாத.
வாய மூடு, அப்படியே சாகடிச்சிருவேன். தலைக்கு மேல லைட் போட்டு வந்தா கடவுள் நம்பிடுவியா? நானும் போட்டு வரேன், என்னையும் கடவுள் நம்பு. ஆக்சுவலா அவங்க யாரு தெரியுமா?
உன் லவர் அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்ட நீ எப்படி தாலி கட்டுவ?
அந்த விபியை மேல அனுப்பிச்சு கல்யாணம் பண்ணிக்குவேன்.
ஓ
இதுதான் நடக்குது.
பக்தா, சேவைக்கு நேரமாகிவிட்டது, வா பக்தா.
செய்கிறேன் சுவாமி.
இங்கே நீ செய்கின்ற சேவைக்கு அங்கே மோட்சம் காத்திருக்கிறது.
அவ்வளவு தூரம் எதுக்கு சாமி, நீங்களே இங்க வந்துருங்களா சாமி.
ஆ,
ம்.
மேலே கை வைக்காதே.
ஓ சாரி சாரி.
ஏய் சுவாமி மேல கைய வைக்காதீங்க.
ம்.
என்னையவா என்னையவா ஏமாத்து
ஐயோ
சாமி அடிக்காதடா, பாவம் வந்துற போது.
பாவம் பாவம் பாவம், அது ஒண்ணுதான் வர்ற.
ஏய், தெய்வத்தை அடிக்கிறியா? சாபம் தரேன்டா.
சாபம் கொடுத்துருவீங்களா? பயமா இருக்கு. இது எங்க எங்க எங்க
வேண்டாம் வேண்டாம், சொன்ன சொன்னா நிறுத்து.
சாபம் சாபம் கொடுக்குறேன். யாருக்கு? போடா.
வேண்டாம், சொன்னா கேளு.
உன்னை விடக்கூடாதுடா. இந்த விஷயத்தை விபி கிட்ட சொல்லி உங்க ரெண்டு பேர்த்தையும் மரணம் பண்ண வைக்கிறேன்டா. தொலைஞ்சுக்கிட்டா நீங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு.
என்ன சொல்வ மாமா?
என்ன சொல்ல போறேன்னா, நீ லாயர் இல்ல லவ்வர்னு சொல்லுவேன்.
சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ஒன்ன வெட்டி போட்டுருவான்.
என்ன எதுக்கு அவன் வெட்ட போறான்?
எதுக்குன்னா நாங்க என்ன சொல்லி இங்க என்ட்ரா இருக்கும் தெரியுமா?
ஆ, சுப்புராஜ் எம்ஏ எல்எல்பியோட மருமகன்னு சொல்லி.
அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு ஒரு ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் போட்டு பாரு மாமா.
நகர முடியாத அளவுக்கு நல்ல பெரிய அப்பா சொருனானுங்களா?
பெருசா
ஒரு வாரத்துக்கு முன்னாடி எனக்கும் இதே அப்பதான் சொருனானுங்க.
அதுக்குதான் கல்யாணத்துக்கு வந்தோமா,
ஆ
வந்தமா,
வேலை செஞ்சோமா,
ஆ
செஞ்சமா,
நல்லா சாப்பிட்டோமா,
ஆ
சாப்பிட்டமா,
கிளம்பி போனோமான்னு இருக்கணும்.
போங்க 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 போங்க.
போங்க.
இப்ப நம்ம ரெண்டு பேரும் என்னப்பா பண்ண போறோம்?
வேற என்ன, எஸ்கேப் ஆக வேண்டியதா? ஏன் நின்னுட்ட?
அதிர்ஷ்டக்காரனை யாரும் அசைக்க முடியாது. அதோ அங்க பாரு. நான் மூச்சு இறைக்க ஓடி நான் ஏறி வந்த லாரி, என் லைஃப் இனிமே மாறி நான் கட்ட போற மேரி மேரி நீ மேரி நான் மாறி நான் மாறி தோ வர மாறி.
அண்ணே அண்ணே, லாரி நின்னுடுச்சு. இது எந்த ஊரா இருக்கும்?
பனைமரம் மாதிரி வளர்ந்துட்டு ஏன்னா பயப்படுற? இப்ப நம்ம அந்த ரவுடி கோட்டையில இல்ல, சென்னைக்கு வந்துட்டோம். இப்ப நாம ரெண்டு பேரும் சென்னை சிங்கங்கள்டா. எழுந்துடுறா, ஒரு கை பாத்துருவோம்.
என்னண்ணா ஷாக் ஆயிட்ட? ஜம்ப் பண்ணுடா.
என்னடா டப்பா பையல சரக்கு லாரில ஏன்டா ஏறி நிக்கிற?
அது தப்பிச்சு போகலான்னு
பயப்படுறேன் மனது கட்டவனே. அது ஒண்ணும் இல்ல சார், அந்த சந்துரு எங்க ரெண்டு பேர்த்தையும் அடிச்சு லாரியில தூக்கி போட்டான் சார்.
ம்
சந்துருவா பாத்தீங்களா நீங்க?
ஆ பார்த்தேன் சார்.
டேய், அந்த சந்துருவை நேர்ல பாத்துட்டு இன்னும் டிக்கெட் வாங்காம இருக்கிறது இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான். இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் நம்ம கேட்ல கட்டி நாய் மாதிரி காவல் காக்க வைங்கடா.
சொட்டம் மொட்டையா.
என்னடா வேணும் உங்களுக்கு? நான் எங்க போனாலும் என் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க.
இருபத்தி நாலு மணி நேரமும் உங்க கூடயே இருக்கணும்னு ஐயா சொல்லியிருக்காரு.
என் தலையை எடுத்து
எல்லாரும் உட்காருங்க.
சட்டம் போய் கரண்டி வந்தது, கரண்டி போய் துப்பாக்கி வந்தது.
துப்பாக்கி போனா
தரேப லக்னம், தாராபலம், சந்திரபலம், டைம் ஆயிடுத்தோ, பொண்ணு அழைச்சிட்டு வாங்க.
சாவுக்கே பயம் வர மாதிரி இன்னைக்கு அவன் சாவு இருக்க. கூப்பிடி அவன.
ஆல்ரெடி வந்துட்டாருடா.
எங்கடி அவன்?
சாவ பாக்குறதுக்கு உனக்கு அவ்வளோ ஆசையா?
அவ்வளவு திமிரா? அவன் இங்கதான் எங்கேயோ இருக்கான், போய் தேடுங்கடா. போங்க.
என்னடா எதுக்காக மேல பார்த்து சுட்ட?
அது வந்து மேல இருக்க நினைச்சு சுட்டேன் சார்.
மேல இருக்கிறதுக்கு அது என்ன தாய்லாந்து தெய்வமா?
இவ்வளவு நாள் அப்படி நினைச்சுதானே ஏமாந்து போயிட்டேன்.
அவன் இங்கதான் எங்கேயோ இருப்பான், கண்ணை நல்லா திறந்து பாரு.
அவனை பார்க்க சொன்னா இவனை என்ன பார்த்துட்டு இருக்க? அந்த பக்கம் இருப்பான், போய் பார்ப்போம்.
என்னங்க நீங்க, அவன் இங்க இருக்கும்போது நாங்க போய் இடத்தை தேட போறோம்.
அவன் இங்க எங்கடா இருக்கான்? காட்டு, நீ வேணா காட்டு.
ஏங்க அடிக்கிறீங்க? சும்மா இப்படி அடிச்சுட்டே இருந்தீங்கன்னா எல்லாம் உண்மையும் சொல்லிடுவான்.
எல்லாம் உண்மையம்மா? என்னடா அது?
உண்மை என்னன்னு உனக்கு மட்டும் தான் தெரியும். அலர்ட் ஆயிரு.
ஓகே, உண்மை உனக்கு தெரியும், அலர்ட்டா இருப்போம்பா.
எல்லா இடத்துலயும் தேடி பார்த்து எங்கே காணுப்பா?
கோழ பயல மறைஞ்சிருந்து அடிக்கிறது இல்லடா வீரம். தம் இருந்தா என் முன்னாடி வாடா.
அண்ணா, முகூர்த்தத்துக்கு டைம் ஆகுது.
முதல்ல அவன் சாவு, அதுக்கப்புறம் தான் கல்யாணம்.
அண்ணா அண்ணா, நந்து வச்சு சந்துருவான். அரை மணி நேரத்துல கல்யாணம் வேணா.
டேய் பொட்ட பயல, நீ ஒரு அப்பனுக்கு ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா இப்ப நீ என் முன்னாடி வாடா.
நான் வந்ததுக்கு அப்புறமா ஏன் நீ அனாவசியமா டென்ஷன் ஆகுற? அந்த விஷயத்தை என்கிட்ட விடு, நீ அமைதியா தண்ணி குடி.
என்ன சமாதானப்படுத்தாத, வெளியே போ, வாடா.
நந்து வெட் சந்துரு இன்னும் காம நேரத்துல கல்யாணமா?
ஏய் பொறுமையாரு, அந்த கோழைய நான் வெளியில வர வைக்கிறேன். மூணு முடிச்சு நீ போடுறதுக்குள்ள அவன் கண்டிப்பா இங்க வருவான். கட்டா தாலிய.
ஏண்டி அவன் ஆம்பளையா? ஆம்பளைனா இப்படி கோழையா பின்னாடி இருந்து அடிக்க கூடாது, தைரியமா என் முன்னாடி வந்து அடிக்கணும்டி.
டேய் விபி, நீ கூப்பிட்ட ஒவ்வொரு தடவையும் சந்துரு உன் முன்னாடி தான் வந்தான்.
என் முன்னாடி வந்தானா?
ஒரு தடவை உன் மூளைய கொஞ்சம் ரிவர்ஸ் பண்ணி பாரு.
அப்படின்னா Sekar
Chandru plus Sekar is equal to Chandrasekhar. Correct. அவர்தான் என் புருஷன்.
விளையாட்டு முடிஞ்சு போச்சு, வேட்டைய ஆரம்பிக்கலாமா?
சபாஷ்டா சபாஷ். இவ்வளவு நாள் என் பகுதியில என்ன ஜெயிக்கணும்னா தம்மும் தைரியமும் இருக்கணும்னு நினைச்சேன். ஆனா நீ அறிவை வச்சு அடிச்சுட்ட. ஆனா இப்போ உனக்கு தம்மு வேணும், தைரியம் வேணும். இவ உனக்கு கிடைக்கணும்னா நீ எங்க கூட யுத்தம் செய்யணும். வெட்டுக்கிடாதன.
அண்ணா, அவன் உன்னை தனியாளாக்கி அடிக்கணும்னு பாக்குறான். நான் இருக்கிற வரைக்கும் நடக்க விட மாட்டேன். நீ கவலைப்படாத. சிட்டில இருந்து ரவுடிங்ல இருக்கிறேன்னா.
இந்த அண்ணன் இருக்கிற வரைக்கும் நீ எதுக்கும் பயப்படாத செல்லம்மா.
ஏய் வீரா, ஏய் வீரபாண்டி, வீரபாண்டி, அவசரப்படாதடா. ஏய் பொறுமையாரு. ஏய் வேண்டாம், சொன்னா கேளு. ஏய் வீரா, வீரா, வீரா வேணாம், சொன்னா கேளு, வேண்டாம், பொறுமையாரு வீரா.
இன்னைக்கு நான் என் கையாலே உன்னை கொல்ல போறேன்டா. போடா.
நந்து என்னுடையவ, இந்த ப்ராப்ளமும் என்னோடது.
ஏய் ஏய் வீரா, அவனை உயிரோட விடாத.
திருடி வா
ஏய் வீரா, அவனை இழுத்துட்டு போய் தாலி கட்டுறா.
ஆடி, நான் யாருங்கிறத உனக்கு காட்டுறேன்டி. வா. ஒரு அடி முன்னாடி வச்சாலும் கழுத்தை அறுத்துருவேன். ஆடி.
என்ன நெஞ்சு வெடிச்சு போச்சா? தைரியத்தை பத்தி நெஞ்ச புடைச்சுக்கிட்டு பேசுனியேடா. ஆம்பளையா இருந்தா அட்லீஸ்ட் உயிரை காப்பாத்திக்கவாவது ட்ரை பண்ணு, ட்ரை பண்ணு.
வீரா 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 வீரபாண்டி வீரா எழுந்துடுறா வீரா.
ஹலோ, போலீஸ் ஸ்டேஷனா? இங்க என் தம்பியும் அவன் புள்ளையும் சொத்துக்காக அடிச்சு செத்து போயிட்டானுங்க. உங்ககிட்ட வெள்ளை வண்டி இருக்குல்ல, அதை எடுத்துட்டு வந்து பாடி எடுத்துட்டு போயிடுங்க. ஆ, எப்பா லாயர் தம்பி, முகூர்த்தத்துக்கு நேரமாச்சு, போய் தாலி கட்டு. மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நாமெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு தானே.
ஏய் டேய், கையெழுத்து கும்பிட்றேன்னு விட்டுடுறா. அனுமான் இல்லாம சீதாராம கல்யாணமா? வா ஆஞ்சநேயா. அப்ப ராவணன் அவனை தான் தூக்கிட்டோம்ல. ஆ ஆ.